நமக்கு அனைத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய பஞ்சகவ்ய மை. காரிய தடை, இதை இதை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, என்னங்க ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குதுங்க, இப்படி போனாலும் நடக்கல, அப்படி போனாலும் நடக்கல, நோ பிளாங்காக இருக்கிற மாதிரி அப்படிங்கிற, அதாவது வேற வஸ்துவோடைய விஷயங்கள் படக்கூடாது, இவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணி அதை எடுத்தீங்கன்னா அதை நல்லா பொசுக்குனீங்கன்னா பாருங்கள், இப்போ இப்போ கறித்தூள் மாதிரி பொடியாகிடும் பாருங்க. ஒரே ஒரு சொட்டு தான் விடணும், ஒரு சொட்டு தான் அதில் விடணும். விட்டு சேர்த்து நல்லா குழப்பி விட்டுடுங்க. குழப்பினா இப்போ ஒரு மை தயார், பஞ்சகவ்ய மை தயார். அப்போது நமக்கு அந்த எந்த காரியத்தையும் நடத்தி கொடுக்கும். அது நம்ம ஒரு விஷயமா போகிறோம் வரோம்னா இதை பயன்படுத்திக்கிட்டு போகலாம். ஒரு காரியமாக நடக்கலைன்னா அந்த காரியத்துக்கு வச்சுன்னு போகலாம், குழந்தைங்க வச்சுக்கலாம், யார் வேணாலும் வச்சுக்கலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு அனைத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய பஞ்சகவ்ய மை செய்யறது எப்படி? அதாவது எல்லா காரியமும் நம்ம நடக்கணும். எங்கே போனாலும் காரியம் நடக்கலை, எதுவுமே வெற்றி இல்லை, எது பார்த்தாலும் நமக்கு கஷ்டம், எதுவுமே நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லை. நம்ம போனால் தான் அன்றைக்குன்னு எதுவும் இருக்காது. பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போனால் கூட சில நேரம் காரியம் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஒரு மண்டபத்தை க ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்லான்னு உட்காந்தா நம்ம இலைக்கு முன்னாடியோட சாதம் நின்றுடும், நமக்கு வராது. அடுத்தது அவன் எடுத்துன்னு வர்றதுக்குள்ளே அங்கே போட்டு அங்கே போட்டு வராது. இது மாதிரிலாம் சில பேருக்கு உண்டு. இது தடைகள் நிறைய, காரியமே நடக்காது. சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? அதாவது நிறைய பேருடைய பிரச்சனையே காரிய தடை தான். காரிய தடை இதை இதை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, என்னங்க ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குதுங்க, இப்படி போனாலும் நடக்கல, அப்படி போனாலும் நடக்கல, நோ பிளாங்காக இருக்கிற மாதிரி அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. நமக்கு எல்லா காரியத்தையும் நடத்தி கொடுக்கறதுக்கு ஒரு பஞ்சகவ்ய மை, அது அந்த காலத்தில் செய்தது தான். நாம் அதை தான் இப்போ வந்து ஈஸியாக ரெடிமேடாகவே செய்துக்கலாம். ம முதல்ல மாதிரிலாம் இப்போ பஞ்சகவ்யம் அப்படின்னாலுமே பால் பால் வேணும், கோமியம் வேணும், நெய் வேணும்ன்ட்டு சாணம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வச்சு ஒரு பஞ்சகவ்யத்தை செஞ்சு அதுக்கப்புறம் அதில் மையில் தயார் பண்ணி பண்ணணுங்கிறது ஒரு முறை. இப்போது அதெல்லாம் இல்லை, ரெடிமேடாகவே விற்கிது நமக்கு ஒரு சில பொருள், மீதியை மட்டும் தான் நம்ம தயார் பண்ணணும். சரி, என்ன பண்ணலான்றதை நம்ம இப்போ முதல்ல பார்த்துக்கலாம். காரிய நடங்கு விஷயங்களை என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். என்ன பண்ணுங்க, இந்த தர்பை நம்ம நாட்டு மருந்துகளில் போனால் தர்ப புல், தர்ப புல் எல்லாருக்கும் தெரியும். அந்த கிரகண காலங்களில் தண்ணியிலெல்லாம் கூட போடுவோம். வீட்டில் ஏதாவது பூஜைகள் விஷயங்கள்னால் ஐயர் வந்து பண்ணுறாங்கன்னா அவங்க தர்ப கட்டு வச்சு தான் பண்ணுவாங்க. தர்பையை வச்சு தான் அந்த அந்த மோதிரம் போட்டுக்குவாங்க, அந்த தர்பையெல்லாம் வச்சு சுத்திக்கெல்லாம் வச்சுக்குவாங்க. அந்த தர்பை நல்லா ஒரு ரெண்டு கட்டு வாங்கிக்கிங்க. ஒன்று ரெண்டு கட்டுன்னொன்னா பயங்கர விலை அப்படிலாம் கணக்கு பண்ணாதீங்க. ஒரு இருபது ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ளே வரும் ரெண்டு கட்டு.
போதும். இந்த ரெண்டு கட்டை வாங்கிக்கிங்க. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அந்த தர்பையை என்ன பண்ணுங்க, நல்லா இவ்வளோ இவ்வளோ நீட்டுக்கு இருக்கும். அது ஒரு தொடப்பம் மாதிரி மெல்லீஸாக இருக்கும், மெல்லீஸ் கட்டு, நல்லா நீளமாக இருக்கும். அது அதை வீட்டுக்கு கொண்டாந்து கையால், அதாவது கத்திரி இல்லை, கத்திரி வெட்டு வெட்டாமல் கையால் போய், அது சின்னதானே அப்படி இது குச்சி மாதிரி தானே இருக்கும். அது அப்படி அப்படியே கிள்ளி கிள்ளி இப்போ நல்லா அப்படி சேர்த்துக்குங்க. ஏன்னா இது இவ்வளோ பெருசாக இருந்தால் எரிக்கணும் இப்போ நம்ம அதை, அது கஷ்டமாக போயிடும் அது. அதனால் என்ன பண்ணுங்க, அப்படி கிள்ளி கிள்ளி இல்லை சின்ன சின்னதாக, இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்த ஆள் காட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த ஆள் காட்டி விரலை நீட்டுக்கு நீட்டு கிள்ளி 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 மொத்தமாக தயார் பண்ணி ஒரு ஒரு கிண்ணத்தில் வச்சுக்குங்க. ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, அதை வந்து அந்த அதை அந்த கிண்ணத்தில் இருக்கிற அந்த இதை வந்து எரிக்கணும். எரிக்கணும்னா இப்போ அந்த அந்த தர்பெல்லாம் எரிஞ்சு போகணும் முதல்ல. அதுக்கு ஒரு நல்ல கற்பூரத்தை ஏற்றி உள்ளே போட்டுருங்க. போட்டிங்கன்னா இந்த கற்பூரத்தினால தர்பை எரிஞ்சிடும். அது தர்பை பூரா எல்லாத்தையும் நல்லா எரிச்சிடுற அளவுக்கு பார்த்துன்னு நல்லா எரிங்க. இல்லைன்னா எரிக்கிறதுக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியாக்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை இப்போ செய்யலாம். எப்படின்னா அந்த ஜல்லடை மாதிரி இந்த இந்த வடையெல்லாம் கூட எடுப்பாங்க. இப்போல்லாம் முன்னெல்லாம் வடைக்குன்னு இந்த ஜல்லிக்கரண்டி இருக்கும். அப்படி இல்லாமல் இரும்புலேயே இப்போல்லாம் ஒரு ரவுண்டாக வருது. ரொட்டியெல்லாம் கூட அதில் சுடுவாங்க. அது எனக்கு பேர் தெரியல. அதில் இந்த தர்பை அப்படியே மொத்தமாக வச்சு நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் அப்படி வச்சு இப்படி காட்டினீங்கன்னா புசு புசுன்னு எரிஞ்சு போயிடும். அப்படியே தூக்கி ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். மொத்தமாக எரிஞ்சால் கீழே பவுட்ரு போட்டுற கீழே கொட்டிட்டோம் இல்லையா? அதனால் அந்த மாதிரி இது மாதிரி நீங்கள் ஐடியா பண்ணிக்கணும். ஆக மொத்தம் அது என்ன உங்களுக்கு திறமை இல்லை இல்லை இல்லாதவர்கள் கிடையாது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதை எப்படி இருக்குமோ இருக்கும். கெரேசின் ஊற்றி ஏற்றக்கூடாது. கெரேசின் ஊற்றி அதை வந்து கொளுத்தி விட்டுறக்கூடாது. எரியணுன்றதுக்கு பெட்ரோலு கெரசின் வைக்கக்கூடாது, எண்ணெய் ஊற்றி கொளுத்தக்கூடாது. இந்த மாதிரி எரியலாம். அதாவது வேறு வஸ்துவோடைய விஷயங்கள் படக்கூடாது, இவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணி அதை எடுத்தீங்கன்னா அதை நல்லா பொசுக்குனீங்கன்னா பாருங்கள், இப்போ இப்போ கறித்தூள் மாதிரி பொடியாகிடும். இப்போ இது ரெடி. இது இதில் அதிமதுரம்னு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை கேட்டுங்க. அதை என்ன பண்ணுங்க, இதே மாதிரி ஒரு எதுலையாவது பிடிச்சி கேஸ் ஸ்டவ்லேயே கூட நீங்கள் இப்படி சுற்றி காட்டி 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 அது எரிஞ்சு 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 அந்த கறியை சேர்த்துக்கணும் நீங்கள். அதை இப்போ எரியும் அது அந்த முனை. இல்லை விளக்கில் காமாட்சி விளக்கில் கூட விளக்கு ஏற்றிட்டு அதில் காட்டினா கூட உங்களுக்கு வந்து எரியும். எரிஞ்சு எரிஞ்சு அது கறியாகும். அந்த கறி எப்படி ஒரு இதில் தள்ளி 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 ஏற்றுனா அது ஒரு குட்டியாக கொஞ்சம் சேரும். அதையும் ஏற்கனவே தர்பை இருந்தது பாருங்கள், நம்ம தர்பையை எரிச்சு வச்சுக்கிறோமே, அதிலேயே இதையும் கொட்டுங்க. இந்த இதையும் அதுக்கு இந்த இதுக்கு இந்த ரெண்டு விஷயத்துக்கு அப்புறம் திரவிய பட்டைன்னு ஒன்று, திரவிய பட்டை நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். திரவிய பட்டை அது பேர். அதை வாங்கிக்கினீங்கன்னா அதையும் இப்படி நெருப்பில் காட்டி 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 அதை தீச்சி அதோடைய அதில் தேய்ச்சி தேய்ச்சி நம்ம இதில் போட்டுவிடுங்க. இந்த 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 சமாச்சாரத்திலே போட்டுருங்க. இப்போ இதெல்லாம் நம்ம அதில் நல்லா வந்து ஜவ்வாது, கொஞ்சம் குவாலிட்டியான ஜவ்வாது. அதுவும் வந்து ஒன்றும் பெரிய விலை கிடையாது. ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும். ஒரு ரெண்டு கிராம் வந்து முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்கும், நூறுரூவா. அதையும் எடுத்து எதில் அந்த பொடி நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாருங்க, நம்ம ரெடி பண்ணினே இருக்கிறோம் பாருங்க, அதில் போட்டுக்குங்க. இந்த ஜவ்வாதையும் உள்ளே கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதே நாட்டு மருந்துகளில் பஞ்சக்கவ்யம்னு கேளுங்க. ஒரு சின்ன டப்பா அவ்வளோ தருவாங்க. இவ்வளோ பெருசாக இருக்கும். ஒரு முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கலாம். ஒவ்வொரு இடத்துக்கு விலை மாற்றங்கள் இருக்கிறதுனால ஒரு உதாரணமாக சொல்கிறேன் நான். சின்ன டப்பா ஒரு ஐம்பது எம்எல் தான் இருக்கும் அதில் அந்த பஞ்சகவ்யம்.
நீங்கள் வந்து அது வாங்கிக்கிங்க. அது ஒன்று வாங்கினு சுத்தமான நெய், பசு நெய் கிடைச்சா நல்லது, கிடைக்கலன்னா பரவாயில்ல, கடையில் போயிட்டு பிராண்டு குவாலிட்டியான நெய் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த நம்ம எல்லா கறியும் சேர்த்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதில் நம்ம வாங்கின்னு வந்த நெய்யை வாங்கின்னு வந்துருக்குறோம் பாருங்கள், அந்த நெய்யை கொஞ்சம் விட்டு நல்லா குழப்புங்க. ஒரு ஒரு வேப்பங்குச்சி மாதிரி ஏதாவது எடுத்துக்கிட்டு நீங்கள் குழப்பலாம், இல்லை ஒரு குச்சி போட்டு குழப்பிக்கிங்க, நல்லா குழப்பிக்கிங்க. பண்ணால் மை மாதிரி நிறைய விட்டுட்டிங்கன்னா ஒரு லிக்கு ரொம்ப லூஸ் ஆகிடும். அது அப்படி இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும், மை மாதிரி இருக்கணும். குழப்பிட்டு இந்த பஞ்சகவ்யம் இருக்குது பாருங்கள், ஒரே ஒரு சொட்டு தான் விடணும், ஒரு சொட்டு தான் அதில் விடணும். விட்டு சேர்த்து நல்லா குழப்பி விட்டுடுங்க. குழப்பினா இப்போ ஒரு மை தயார், பஞ்சகவ்ய மை தயார். இது சக் இதை என்ன பண்ணுங்க, தயார் பண்ணிட்டீங்களா, இதை ரெடி பண்ணி இதை வந்து ஒரு பித்தளை சிமிழு இல்லை மூங்கில் சிமிழு, பித்தளை கட்டை இது மாதிரி எதுலையாவது வச்சுக்கலாம். நீங்கள் சில்வர் வேண்டாம் அப்படின்றதுனால சில்வர் இல்லாமல் நீங்கள் வேறு எதில் வேணாலும் வச்சு தயாராக எடுத்து வச்சு சாமி முன்னாடி வச்சு சாமி முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு எந்த சாமியை பிடிக்குமோ அந்த சாமியை நினச்சி ஒரு மூணு நாளைக்கு ஒரு பூஜையை போடுங்க. ஒரு ஊதுபத்தி காட்டி ஒரு வெத்தலை பாக்கு வச்சு பழம் காட்டி அந்த மைக்கு வந்து ஒரு ஆரத்தி பண்ணி, ஏன்னா எல்லாம் சைவ மை தான், இதனால் பயப்படவே வேண்டாம். இதை ரெடி பண்ணி விட்டிங்கன்னா எடுத்து இந்த விரலில் எடுத்து நீங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டு நீங்கள் வேலைக்கு போகலாம், ஏதோ ஒரு காரியமாக போகலாம், பசங்க எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க சைவமாக பண்ணியிருக்கோம், சைவ முறையில் தான், அசைவங்களே கிடையாது. அது அதில் பண்ணதுனால நல்லா வேலை செய்யும், உங்களுக்கு தரமாக இருக்கும். இந்த பொருள்கள் சேர்த்தாலுமே ஒரு வசீகரத்தை உருப்ப உருவாக்கும். அது இந்த இத்தனை இந்த இதில் போட்டிருக்கிற இத்தனை பொருட்களும் சேர்த்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு வசீகரத்தன்மையை கொடுக்கும் அது. அப்போது நமக்கு அந்த எந்த காரியத்தையும் நடத்தி கொடுக்கும் அது. நம்ம ஒரு விஷயமா போகிறோம் வரோம்னா இதை பயன்படுத்திக்கிட்டு போகலாம். ஒரு காரியமாக நடக்கலைன்னா அந்த காரியத்துக்கு வச்சுன்னு போகலாம், குழந்தைங்க வச்சுக்கலாம், யார் வேணாலும் வச்சுக்கலாம். பஞ்சகவ்ய மையங்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுதான். அந்த காலத்தில் வீடுங்கள்லேயே செய்கிறது தான் இது. குழந்தை பொட்டுன்னு சொல்லிட்டு கருப்பு பொட்டுன்னு ஒன்று செய்வாங்க, அதே மாதிரி பஞ்சகவ்யமும் செய்கிறது உண்டு. அப்போ வந்து நான் சொன்ன இப்போ இந்த பஞ்சகவ்யம் லிக்விடாக வாங்குறோம் இல்லையா, ரெடிமேடாக, அப்போ அதெல்லாம் வீட்டிலே பண்ணிக்குவாங்க. எல்லா வீட்லேயும் மாடு இருக்கும், இதெல்லாம் இருக்கிறதுனால இப்போ நமக்கு அதெல்லாம் சேகரிக்க முடியாதுன்றனால ரெடிமேடு வாங்கி பண்ணிங்கன்னா அது நல்லா வேலை செய்யும். சாமிக்கிட்டே வச்சுருங்க, தீட்டு காலத்தில் பயன்படுத்தாதீங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை, அழகாக பயன்படுத்தலாம். சர்வ காரியத்தையும் செய்து கொடுக்கும் பஞ்சகவ்ய மை. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.